I B C Tamil.
வணக்கம் அன்புறவுகளே, மீண்டும் muranum mudivum நிகழ்ச்சியோடு மீண்டும் ஒரு புதிய மாலையிலே சந்திக்கின்றோம். உங்கள் அனைவரையும் மீண்டும் muranum mudivum நிகழ்ச்சியோடு அன்புடன் இணைத்து கொண்டு, muranum mudivum நிகழ்ச்சி பற்றி மீண்டும் மீண்டும் வியாக்கியானங்கள் தேவையில்லை. பலரும் பார்க்கிறீர்கள், பலரும் புரிந்து கொள்கிறீர்கள், பலரும் வியாக்கியானம் செய்கிறீர்கள், பலரும் விமர்சனம் செய்கிறீர்கள். பலரும் என்னை சந்திக்கின்ற பொழுது புகழ்ந்தும் விமர்சனத்துடனும் கண்டனத்துடனும் தட்டி கொடுத்தலுடனும் சந்திக்கின்றீர்கள். எனவே நிகழ்ச்சியை பற்றிய புரிதல் அன்புறவுகள் உங்களிடம் மிக நேர்த்தியாக இருக்கின்றது என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் சமூகத்தின் பால்பட்ட பிறழ்வுகளை, சமூக முரண்பாடுகளை தொடர்ச்சியாக ஒரு அலசுதலோடு பேசிக்கொண்டு வருகின்றோம். சமூகத்தை மாற்றுவதற்கான ஒரு களமாக எப்பொழுதுமே நான் இதை விழித்ததுமில்லை, எப்பொழுதுமே நான் இதை உணர்ந்து கொள்வதுமில்லை. ஒரு கலைப்படைப்பினால் அல்லது ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளினால் சமூகம் எப்பொழுதுமே மாற்றம் அடைகின்றது என்பதை நான் முற்றுமுழுதாக நிராகரிக்கின்ற ஒரு மனிதனாகவே தொடர்ச்சியாக இருக்கின்றேன். இந்த கலைப்படைப்புகளால், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளால் சமூகம் ஒருபோதும் மாறப்போவதில்லை. ஆனால் வேறு பல புறக்காரணிகளால் சமூகத்தில் மாற்றம் ஏற்படுகின்ற பொழுது இத்தகைய நிகழ்ச்சிகள் அதனை உந்தி தள்ளக்கூடிய ஒரு நம்புகோள்களாக இருக்கும் என்பதிலே அசைக்க முடியாத நம்பிக்கையுடையவன். எனவே இது ஒரு சமூக மாற்றத்திற்கான படைப்பு என்பதல்லாமல் சமூகம் தன்னை தானே புரிந்து கொள்வதற்காக தன்னுடன் தானே மோதி, தன்னுடன் தானே புரள்வுகளை ஏற்படுத்தி, தன்னுடன் தானே வாத பிரதிவாதங்கள் செய்து கொண்டு எமதுகளை நாங்கள் புரிந்து கொள்வதற்கான ஒரு தளமாகவே IBC Tamil தொலைக்காட்சி கூடாக இந்த நிகழ்ச்சி வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே மீண்டும் இந்த இன்றைய muranum mudivum நிகழ்ச்சியோடு அன்புறவுகள் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்றுக் கொண்டு, முதலிலே நிகழ்ச்சிக்கு என்னுடன் இணைந்து இதனை எப்பொழுதுமே வழிநடத்தி செல்கின்ற கருத்துரையாளர்கள், கலைஞர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களையும் IBC Tamil தொலைக்காட்சி சார்பாக முதலிலே அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். வணக்கம். நல்லது, இங்கே கருத்துரையாளர்களாக இருவர் இங்கே வந்திருக்கின்றார்கள். ஒருவர் ரூபதாஸ், அவர் ஒரு ஒரு பல்துறை கலைஞன், குறிப்பாக நாடக கலையிலே, நடிப்பு துறையிலே மிக ஆர்வத்தோடு செயல்பட்டு கொண்டு வருபவர். அவருடைய தந்தை முதலாக ஒரு மிகச்சிறந்த நடிகன் என்பதை தற்பொழுது ஒரு சில நிமிடங்களுக்கு முதல் தான் நான் தெரிந்து கொண்டேன். தேரோட்டி மகன் என்கின்ற அந்த நாடகத்திலே மிக முக்கியமான கிருஷ்ணனான பாத்திரத்தை ஏற்று இலங்கையினுடைய மூலை முடுக்கெல்லாம் பட்டி தொட்டி எங்கும் புகழ் பரப்பிய அந்த நடிகருடைய மகன் என்பது எனக்கு இன்றுதான் தெரியும். இன்னும் இரட்டிப்பு சந்தோஷம் ரூபதாஸ் உங்களுடன் நாங்கள் பணியாற்றுவது. ஒரு கலைஞன், நடிப்புத்துறையில் ஆர்வமுடையவர், தொடர்ந்து பல இந்த சமூக கலை இலக்கிய பணிகளோடு தன்னை இணைத்துக் கொண்டு செயற்பட்டு வருகின்ற ரூபதாஸ் இன்று கருத்துரையாளராக எங்களிடம் வந்திருக்கின்றார். அடுத்து மல்லிகா. மல்லிகா வந்து பல சமூக மாற்ற அல்லது சமூக மேம்பாட்டு பணிகள், குறிப்பாக உளவளத்துணை சம்பந்தமான, மன ஆற்றுப்படுத்தல் சம்பந்தமான பல செயற்பாடுகளுடன் தன்னை இணைத்து கொண்டு செயற்படுகிறார். அவர் உள வள துணையாளர் அல்ல, ஆனால் உள ஆற்றுப்படுத்தலுக்கான பணிகளோடு அதுக்கு தேவையான கலை ரீதியான அல்லது துணை பணிகளை செயற்படுத்தி கொண்டு வருபவர். யாழ் திருக்குடும்ப கன்னியர் மடத்தினுடைய பழைய மாணவிகள் சங்கத்தினுடைய தலைவியாக கடந்த நான்கு வருடங்களாக அவர் நான்கு வருடங்களாக அந்த தலைமை பொறுப்பினை ஏற்று இப்பொழுது அதிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கின்றார். நீண்ட பல வருட கால தொடர்பு அவருக்கும் எனக்கும் இருக்கின்றது மல்லிகா. அவர் ஒரு ஒரு சமூக நேசிப்பாளர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அடுத்து இங்கே கலைஞர்கள், பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை, எனவே கலைஞர்களுக்கும் அறிமுகம் தேவையில்லை. இவர்கள் வழமையாக இங்கே வந்து இந்த முரண் முடிவு நிகழ்ச்சியோடு எங்களை சிந்திக்க பண்ணி மகிழ்வூட்டி பல விடயங்களை ஆக்கபூர்வமாக வழங்கக்கூடிய கலைஞர்கள் தான். ஒருவர் வல்வை தேவர், அவர் தனிய நடிகர் அல்ல, அவருடைய முதல் முயற்சி எழுத்துத்துறை. பாவலர் வல்வை தேவர் என்று அறியப்பட்டவர், கவிஞர், பல பாடல்களை இருவட்டு ரீதியாக வெளிப்படுத்தி கொண்டு வருபவர். நீண்ட நெடும் கால தொடர்பு எனக்கும் அவருக்கும் இருக்கிறது கலை ரீதியாக. அடுத்து கந்தையா நரேந்திரனும், அவரும் நீண்ட காலம் என்னுடன் இந்த தொலைக்காட்சி ஊடக பணிகளோடு நேர்த்தியாக நடைபெற்று கொண்டு வருபவர். எப்பொழுதும் எந்த தருணத்திலுமே உணர்ச்சி வசப்படாத, புன்னகை மாறாத முகங்களுடன் இருக்கக்கூடிய மனிதர்களுக்குள்ளே எப்பொழுதும் நினைவுக்கு வருவது கந்தையா நரேந்திரன் அவர்களே. இளைப்பாறிய கல்வி திணைக்கள, இலங்கையினுடைய கல்வி திணைக்களத்தினுடைய உத்தியோகத்தர்களிலே ஒருவர், பல நூல்களை எழுதியிருக்கின்றார். அதைவிட இப்படியான இந்த சமூக நேசிப்பு மற்றும் மகிழ்வளிப்பு சார்ந்த நிகழ்ச்சிகளோடு தொடர்ச்சியாக தன்னை இணைத்துக் கொண்டு செயற்பட்டு கொண்டு வருபவர். சரி, இந்த அறிமுகங்களுக்கு அப்பால் இன்றைய muranum mudivum நிகழ்ச்சி சொல்ல வருகின்ற சங்கதி என்ன, சமூகத்தினுடைய எந்த பக்கத்தினை நாங்கள் எந்த கோணத்திலே பார்க்க போகின்றோம் என்பது பற்றிய ஆர்வம் உங்களுக்கும் எனக்கும் இங்கே வந்திருக்கின்ற கருத்துரையாளர்களுக்கும் என் கலைஞர்களுக்கும் கூட இருக்கிறது. உடனடியாக இந்த வார முரண் முடிவு நிகழ்ச்சிக்கு நாங்கள் காவி வந்த காட்சி முரண் என்ன என்பதனை இப்பொழுது பார்த்து விடுவோம்.
என்ன உங்களோட வீட்டில் என்ன நடக்குது? உங்களோட பிள்ளையெல்லாம் என்ன செய்யணும்? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? என்ன நடக்குது அங்கே உங்களோட வீட்டில்?
என்ன பிரச்சனை? என்னுடைய பிள்ளைகள் ஆங்கில கலாச்சாரத்தில் வளர்ந்தவ, இங்கே பிறந்தவ, அவை ஹிப்ஹாப்பை பலே டான்ஸை பழகினோம். அது ஒரு குறையில்லையே. அவர்கள் எது அவர்களுக்கு எது விருப்பமோ நாட்டம் இருக்கோ அதைத்தான் பழகணுமே வழியே கொண்டு எல்லாத்தையும் பரதநாட்டியம் சங்கீதம் எல்லாத்தையும் பூத்தக்கூடாது.
அன்னை திணிக்கிறது அது வேற விஷயம். உங்களந்த கலை என்ன, உங்களந்த உங்களந்த மண்ணந்த கலை என்ன, அதை நீங்கள் முதல்ல சொல்லி கொடுத்துக்கிறீங்களோ அதை சொல்லி கொடுத்து போட்டு அதுக்கு பிறகு வேணும்னா அவனுக்கு விருப்பப்பட்ட கலையை அது அது கொடுத்து பழகலாம்.
இது ஷோ நீங்கள் ஷோக்காகன்றதுக்காண்டி பரதநாட்டியத்தை பழகி போட்டு இந்தியாவுக்கு போகணும், பேருந்து உடுப்பு தைக்கிறதுக்கு பேருந்து ஹால் புக் பண்ணணும், பேருந்து கலைஞர்களை இந்தியாவிலேருந்து கூப்பிடணும், பேருந்து அதுக்கு விழாவுக்கு மலரடிக்கணும். இப்படி போனால் வீடை விற்று தான் அந்த விழா வைக்கணும்.
அண்ணா அது அதை விடுங்க வேற பக்கம். நீங்கள் வந்து சொந்த கலையை, மண்ணிந்த கலையை நீங்கள் வந்து நாட்டுப்புற கலை அதை இதை சொல்லி உங்களோட கலை என்று என்ன?
எல்லாம் கலை தான், எல்லாம் கலை தான்.
பரதநா சரி, பரதநாட்டியம்
இப்போ இப்போ கலை இல்லையண்டா, இந்த பிள்ளைகள் பழகிறது கலை இல்லையண்டா பாடசாலையில் அந்த பாடத்தை தான் படிப்பிக்கிறாங்க.
ஓ அதை படிப்பிக்கட்டு ஓ சரி.
அப்போ அந்த அவை அவைக்கு இலகுவாக இருக்கிறது.
இப்போ
ஆங்கில ஆங்கில கல்வியை தான் படிக்கணும், ஆங்கிலம் தான் பேசினோம், ஆங்கில மொழி தான் பேசினோம், ஆங்கில மொழி பேசுகிற நாட்டில் தான் இருக்கணும். ஆகவே அவர்கள் பலையான ஹிப்ஹாப் பழகிறத நான் ஒரு காலம்
அதால யாருக்கு என்ன நன்மை? உங்களுக்கு நன்மையோ அந்த பிள்ளைகளுக்கு நன்மையோ யாருக்கு நன்மை?
அதை அது அந்த உடம்புக்கு
ஒரு மண்ணுக்கு இந்த மண் கலையை மண்ணில் உள்ள மண் வாசனை கலைஞ கொண்டு கலையை வளர்த்தால் உங்களுக்கு நன்மை. பின்னால் இருக்கிற உங்களோட சந்ததிக்கு இங்கே என்னத்தை கொடுக்க போறீங்க?
அது சரி. உங்களோட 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 கலையை பழகுறேன்னா உங்களோட கலையை பழகுறேன்னா எவ்வளவு செலவு அது அது உங்களோட உங்களோட புகழ புகழுக்கும் பேருக்குமாண்டி நீங்கள் அரங்கேற்றம் என்ற பேரில் அந்த பிள்ளையை போட்டு வருத்தி அது ஒரு நாள் கூத்துக்கு மீச வச்ச மாதிரி இந்தியாவிலேருந்து ஆடைகள் பக்கவாத்தி எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு ஹோலை புக் பண்ணி சிற்றுண்டி உணவெல்லாம் கொடுத்து செலவு எவ்வளோ நினைக்கிறீங்க?
இதை பிற்ப போய் கொண்டே கொடுக்க போறீங்களோ? பரதநாட்டியத்தில் இவ்வளோ இவ்வளோ அம்சம் எல்லாம் இருக்குது என்ன அதை உண்டு. அடுத்து நாட்டுப்புற ஆடல் பாடல் என்று சொல்லி அது சரி என்ன அது செலவழி அது செலவழிக்கிறார்கள் செலவழிக்கணும்.
இது எங்கடையில ஒரு செலவும் இல்லை, ஒரு செலவுமே இல்லை. ஆக இந்த குருவுக்கு கொடுக்குற ஒரு தட்சணை மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம். அவர் மா வருஷம் மாதம் மாதம் வருஷா வருஷம் சோதனை எழுதி பரதநாட்டியம் பழைய போட ஒரு சர்டிஃபிகேட் எடுக்கல.
நான் அதைத்தான் சொல்றேன். உங்களும் ஏன் அந்த அதுதானோ மட்டும் கலை. அடுத்த இந்த நாட்டுப்புற பாடல் இருக்குது, காவடி ஆட்டம், அந்த ஆட்டம், இந்த ஆட்டம், மயிலாட்டம், என்ன பாம்பாட்டம் எல்லாம் இருக்குது என்ன.
இப்போ ஒரு சர்டிஃபிகேட் எடுக்க இந்த இந்த டான்ஸில் மயிலாட்டம் இதில் போய் எங்கே சர்டிஃபிகேட் எடுக்க போகிறீங்க?
நீங்கள் அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் ஓ
இப்போ யூனிவர்சிட்டி போகிறேன்னா இந்த இந்த பலே ஹிப்ஹாப் டான்ஸ் பழகினா அவன் எத்தனையோ சோதனை பாஸ் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறான்.
அது
அந்த சர்டிஃபிகேட்டை வச்சோன்னா அந்த பிள்ளை யூனிவர்சிட்டி என்ன பண்ணக்கூடிய இருக்குது?
அது என்ன அண்ணன் இங்க இங்க கவர்மெண்டே காசு கொடுக்குது.
உங்களோட பரதநாட்டியம் டான்ஸும் சங்கீதம் இதை வச்சு கடைசியாக உங்களோட பண பண திமிரத்தான் காட்டுறதே வழியோ ஒரு விதமான நன்மையும் இல்லை.
உங்களோட கலை என்ன? உங்களோட நீங்கள் என்னத்தை பழக போறீங்க? நீங்கள் என்னத்தை பழக போறீர்கள் என்று வந்து கவர்மெண்டே காசு கொடுக்குது என்ன.
அவன் அவன் தீர்மானிக்கும். அது அதானே கவர்மெண்ட் காசு கொடுத்தா இதில் படிப்பிக்குது. எத்தனை டீச்சர்ஸை ட்ரெயின் பண்ணி தான் இந்த பாடத்தை படிப்பிக்குது. அந்த பாடத்துறையில் ஒன்றை தான் எடுத்து இந்த பிள்ளைகளை படிப்பிக்கிறேனே வழியே நான் ஆங்கில முகத்தில் இருக்கேன் எனக்கு இந்த பர
நீங்கள் வந்து நீங்கள் இந்த சின்ன சின்ன பொம்பளை எல்லாம் கொண்டு வந்து அண்ணா பொறுங்க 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 சின்ன சின்ன பொம்பளை எல்லாம் கொண்டு வந்து சின்ன உடைய குறைச்சி போட்டு ஆடிக்கொண்டு நீங்கள் நாகத்தை கொண்டு பார்க்குறதுக்கு நீங்கள் கலையை வளர்க்குறேன்னு சொல்றீங்க என்ன?
அப்படி ஒன்றும் இல்லை. அது நீங்கள் நீங்கள் ஒழுங்க பலையும் பார்க்கல ஹிப்பப்பை பார்க்கல சும்மா நட்ட வேண்டிய கதையை கேட்டுட்டு இங்கே என்னோட குழு வராதேக்கும்.
நீங்கள் இல்லை நீங்கள் அதுதான் அதுக்கு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உண்மை உண்மையில்
உண்மையாக நீங்கள் பரதநாட்டியத்தை பழகினா இருந்தால் அதில் வர செலவை பார்த்தீங்கன்னா அது முழு செலவும் கொண்டது.
அதுதானே மாவட்டம் முக்கியம். இல்லை வேற வேற கலைகள் இருக்குல்லோ.
அது என்ன பாருங்க, நீங்கள் சொல்லுங்க. இப்போ கீபோர்டில் எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் மிருதங்கத்தை தனியாக பழகணும் இல்லை, வயலினை தனியாக பழகணும் இல்லை, உள்ள ஃப்ளூட்டை தனியாக பழகணும், எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கீபோர்டு இப்போ வந்துட்டு.
சரி எல்லாம் அங்கே அங்கேருந்து தான் இங்கே வந்தது. எல்லாம் அங்கேருந்து அந்த பறையில இருந்து கிட்டார் வரைக்கும் எல்லாம் அங்கேருந்து தானே வந்தது. கலை என்பது அங்கேருந்து தானே.
சரி சரி அன்புறவுகளே, புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இந்த எங்களினுடைய கலைகளை அடுத்த சந்ததிக்கு நாங்கள் விதைக்க வேண்டும், கடத்த வேண்டும், புகுத்த வேண்டும். எங்களுடைய பாரம்பரியங்கள், தொன்மங்கள், முதிசங்களை இவர்களிடம் கையளிக்க வேண்டும் என்கின்ற பேரவா எங்களுக்கு இருக்கின்ற அளவுக்கு அந்த கலைகள் செலவு குறைந்த கலைகளாக இல்லை. எங்களினுடைய கலைகள் என்று நாங்கள் பூஜிக்கின்ற கலைகள் மிக அதிகமான செலவுகளை தந்துவிடுகின்ற கலைகளாக எங்களுடைய சமூகத்தில் இருப்பது பலருடைய பெற்றோர்களுடைய மனதிலே ஒரு சிரமத்தை, ஒரு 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 மனக்குமுறலை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனக்கு தெரிந்த பல பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை மேற்கத்திய கலைகளை பயில்வதற்கு அனுப்புகின்றார்கள். அவை உடல் சார்ந்த நாட்டியங்களாக இருந்தால் என்ன, குரல் சார்ந்த விடயங்களாக இருந்தால் என்ன, வாத்திய கருவிகளாக இருந்தால் என்ன, எங்களினுடைய கலைகளை அவர்கள் கடத்துவதற்கு விரும்புகிறார்கள். ஆனால் செலவு அதிகமாகிய ஒரு கலைகளாக எங்களுடைய கலைகளை நாங்கள் எங்களுடைய ஆசிரியர்கள் அல்லது கலையில் ஈடுபட்டவர்கள் மாற்றி வைத்திருக்கின்ற ஒரு தன்மை எங்களுடைய பிள்ளைகள் அதை பயில்வதற்கு முடியாத ஒரு நிலையை கொண்டு வந்திருக்கின்றதா என்கின்ற ஆதங்கம் தான் இன்றைய இந்த விடயத்திலே நாங்கள் பேச வேண்டிய ஒரு தெளிவு இருக்கிறது. காய்தல் உவர்த்தலட்டு இந்த விடயங்களை நாங்கள் பேசுவோம். அதற்கு முதல் இந்த பாத்திரங்களுடன் ஒரு ஒரு சிறிய மீளாய்வை செய்து கொண்டு நாங்கள் மீண்டும் வரலாம். நரேந்திரன் வாங்க. இல்லை சரி, இப்போ இப்போ உங்களோட பிரச்சனை என்ன? உங்களோட உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு ரெண்டு பிள்ளைகள், அவர் ரெண்டு பேரும் மிஞ்சி தான் பிறந்தவ.
ரெண்டு பிள்ளை. என்ன என்ன வெஸ்டர்ன்? இல்லை, அவை பிறந்தது எங்கேயும் பிறக்கட்டும், அவைக்கு என்ன படிப்பிக்கிறீங்க?
அவைக்கு நான் ஹிப்ஹாப் பேலே டான்ஸ் அதெல்லாம் படிப்பிக்கிறேன். அங்கே பள்ளியத்தில் அதான் பழகினோம். அப்போ பழகிறது அதை அதே அதையே தொடர்ந்து ப்ரைவேட் டியூஷன் கொடுத்தா அதுகள் சர்டிஃபிகேட் கேட்கல நல்ல மார்க்ஸ் எடுத்திருந்தேன்.
இல்லை, பள்ளி பள்ளிக்கூடத்தில் பழகுறன்றதாலே இல்லை. ம் ஏன் ஓகே, இப்போ அவற்றை கேள்வி என்னென்றால், நீங்கள் நீங்கள் தமிழன் தானே? அந்த அதை
ஓ அவர் பரதநாட்டியம் ஏன் பழக்கையிலேயும் சங்கீதம் பழக்கையிலேன்னு நினைக்கிறார்.
ம்
அப்படி பழக்கிறேன்டா அதுக்கு இப்போ இந்த அரங்கேற்றம் வைக்கணும்.
ம்
ஆனால் என்ன வீடை வித்தா செய்கிறது பாருங்க, அதுக்கு எவ்வளோ செய்கிறவ எல்லாரும் சும்மா சாதாரணமாக சுற்றியான இது இல்லைன்ற பணக்காரர் தான் அந்த அரங்கேற்றம் என்ற போர்வையில் தங்களோட பண திமிரை காட்டுறது.
ஏன் எல்லாரும் இங்கே அரங்கேற்றங்கள் செய்கிறவங்க எல்லாம் அப்படி இல்லை. நீங்கள் இப்போ பணத்திமிர காட்டுறதுக்காக அரங்கேற்றம் வைக்கிறது இல்லை.
ஓ இப்போ நீங்கள் பாருங்க, இப்போ ஒரு நாள் இப்போ ஒரு ஹோலில் எடுத்து நாலு பேர் சிரிக்காமல் ஒரு கூப்பிட்டு டான்ஸ் ஆடி போட்டு போகிறது அரங்கேற்றம் இல்லை.
ம்
அதுக்கு கார்டு அடிக்கணும், மலர் வெளியிடணும், ஹோல் புக் பண்ணணும்.
இல்லை, இப்போ உங்களோட பிரச்சனை என்ன? எங்களோட கலைகள் இப்போ உங்களுக்கு எங்களோட கலைகள் செலவண்டத்தால் நீங்கள் அந்த கலைக்கு விட்டீங்களா, இல்லது உண்மையாக உங்களுக்கு விருப்பம் இல்லையா, எங்களோட கலை தேவையில்லையான்னு?
ஒரு அரங்கேற்றம் என்ற பேரில் சரியான எக்ஸ்பென்சிவ், தேவையில்லாத ஒரு எக்ஸ்பென்சிவ் அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் சுமத்தி அந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல கர்மங்கள் செலவழிக்க காசை கொண்டு அரங்கேற்றம் என்ற போர்வையில்.
இல்லை, நீங்கள் பழகி போட்டு பிள்ளைக்கு அரங்கேற்றம் செய்ய விடலாம், அது உங்களோட விருப்பம் தானே? இல்லை
ஆனால் பரதநாட்டியம் செய்து போட்டு டீச்சரே நிற்பா, ஐயோ அரங்கேற்றம் செய்தால் பிள்ளை சரியாக வந்துட்டு அரங்கேற்றம் செய்ய அரங்கேற்றம் செய்யன்னு ஒற்றை காலில் நிற்பா டீச்சர்.
ம்
எப்படித்தான் நாங்கள் வேண்டாம் இல்லை பழைய போட்டு அந்த பிள்ளைக்கு பழையன
இல்லை, இப்போ இப்போ பரதநாட்டியமோ புல்லாங்குழலோ வோக்கலோ
அது எல்லாத்துக்கும் பதில் தான் ஒரு கீபோர்டு ஒன்று வந்திருக்கு. அது ஒன்று அதை ஒன்றை பழையினாலே காணும் எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது, எல்லா கருவி
இல்லை, அதான் இப்போ இந்த கலைகள் எல்லாம் இப்போ தனியாக அரங்கேற்றம் ஒன்று தான் அவங்களுக்கு செலவாக இருக்குது.
இல்லை. இப்போ நாங்கள் பழகுற அந்த பலையோ ஹிப்பப்போ அதுக்கு போய் அரங்கேற்றம் செய்யணும் அந்த டீச்சரும் கேட்க மாட்டோம், நாங்களும் கேட்க மாட்டோம், பிள்ளைகளும் கேட்காது.
ம்
அதை பழகிறதால அந்த பிள்ளை வருஷா வருஷம் சோதனை எழுதி ஒரு டீச்சர் கிரேட் மட்டும் எடுக்கலாம்.
இல்லை, அது அது பரத இந்த பரதக்கலை
அந்த சர்டிஃபிகேட் வந்து வெளியே சொல்லுவோம். அப்போ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் ஒரு பிள்ளை பங்கு வெட்டினா அந்த பிள்ளைக்கு யூனிவர்சிட்டி என்ற பண்ணுற சான்ஸ் கூட
ஐயா நீங்கள் விளங்காமல் கதைக்கிறீங்கள். இதை நீங்கள் சொல்கிற இந்த பரீட்சை அலகுகள், இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் பரதக்கலைக்கும் இருக்குது, வயலினுக்கும் இருக்குது, மிருதங்கத்துக்கும் இருக்குது, வாய்ப்பாட்டுக்கும் இருக்குது, எல்லாமே இருக்குது.
அது இருக்குது. அது சரி, அதோடு மட்டும் நின்றுட்டா நான் விரும்ப, ஆனால் அதோடு நிற்க மாட்டேன்.
ம் ஆ அப்போ உங்களோட பிரச்சனை,
அங்கால கொண்டே அரங்கேற்றத்துக்குள்ளே அந்த பிள்ளைக்கு ஒரு திருமணத்துக்கு செய்கிற செலவை விட கூடுதலான செலவு செய்ய வேண்டியிருக்கு.
அப்போ உங்களோட அடிப்படையில் உங்களோட பிரச்சனை எங்களோட கலைகள் செலவு கூடிய கலை கலைகளாக இருக்குது.
செலவு குறை செலவு கூடுதல் கலைகள் அது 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 அவர் ஏற்கிறார். இல்லை இல்லை கலை கலாச்சாரம் பண்பாடு இந்த பரதநாட்டியத்திலே நின்று ஆடிக்கொண்டிருக்கிறார்.
ம் சரி, பார்ப்போம். தேவர் வாங்கோ.
சரி, இப்போ உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கா?
ஓ இருக்கு நம்ம என்னிடம் மூன்று பிள்ளைகள் இருக்கிறோம்.
ஓகே, என்ன என்ன படிக்கணும் கலைகள்? ஓ
அவன் வந்து சாதாரணமாக
ம் ம்
நடனம் செய்வினம், சும்மா வந்து சாதாரண நடனம் உண்டு இல்லை. இப்போ எங்கள் ஊரில் உள்ள என்ன மாதிரியான நாட்டுப்புற கூத்துக்கலைகளை நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன்.
ம் இல்லை, அப்போ நீங்கள் சரி, ஓகே, அந்த டீட்டெயில் வேணாம்.
குறவன் குருத்தி, அடுத்தது இந்த இதெல்லாம். ஓ
முழுக்க முழுக்க நீங்கள் உங்களினுடைய பாரம்பரியம் சார்ந்த தமிழ் அடையாளங்கள் சார்ந்த கலைகளை பழக்கிறீங்க.
ஓ
இவரோட உங்களுக்குள்ள பிரச்சனை என்ன? அவர் சொல்கிறார் சரி நான் எக்ஸ்பென்சிவ் ஆகும் உங்களோட கலைகள்.
அப்போ இந்த சும்மா எல்லாம் சொல்கிற அந்த அந்த அளவுக்கு
இல்லை சும்மா இல்லை, இப்போ அவர் அவர் எவிடன்ஸ் சொல்கிறார். இப்போ ரெண்டு ஒன்று டான்ஸ் எடுத்தா என்ன, வயலின் எடுத்தா என்ன, மிருதங்கத்தை எடுத்தா என்ன, என்ன ஃபைனான்ஸ் எடுத்தா என்ன, மாதம் மாதம் கலை நிகழ்ச்சி வைக்கிறதுக்கு செலவு இருக்குது. இப்போ இவர் மட்டுமில்லை, நான் சந்திச்சு காய்ச்ச பெற்றோர்களும் சொல்லினேன். பிறகு அதுக்கான ஆடை அலங்காரங்களை வேண்டதுக்கு இந்தியாவுக்கு போய் வர விமான சீட்டுலேருந்து பெற்றோர்கள் கொடுக்க வேண்டியிருக்கு.
அது
ரெண்டாவது வார ஆக்களை இன்வைட் பண்ணுற ஆக்களுக்கு டிக்கெட்டும் விற்று கொடுக்க வேண்டி இருக்குது. அப்போ இது ஒரு செலவு கூடின கலையை.
இல்லை, என்னை பொறுத்தவரை கலையை நாங்கள் கற்றுக்கொண்டு மற்றாக்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கிறது தான் உண்மையான முறை. நாங்கள் வந்து அதை அரங்கேற்றித்தான் வெளிப்படுத்தணும்ன்றது இல்லை. அப்போ அவியலை மற்றாக்களை கூப்பிட்டுத்தான் செய்யணுமென்ற ஒரு கட்டாயம் இல்லை. ஒவ்வொரு கலைகளை நாங்கள் கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
உங்களுக்கு இந்த இந்த இல்லை இது இது சரி, இந்த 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 சென்டிமெண்டலாக பார்க்குற விஷயம் சரி, எங்களோட கலையை நாங்கள் படிக்கணும், அதில் நான் நினைக்கிறேன் அவருக்கும் அவருக்கும் மாற்று கருத்து இல்லை.
அது அதுதான் உண்மை.
ஆனால் இப்போ கேள்வி என்னென்றால் எங்களோட கலைகள் கற்றுக்கொள்வதற்கு செலவு கூடின கலையாக இருக்குதா இல்லையா?
பரதநாட்டியத்தை பொறுத்தவரையில் செலவு கூடினதை அவர் சொன்னது மாதிரி அது இங்கே அப்படி ஒரு செலவு ஆக்கி போட்டுனோம் இங்கே.
மற்ற பரதநாட்டியத்தை தவிர பரதநாட்டியத்தை தவிர மற்ற இதுகள்
சரி, இப்போ நம்ம நாட்டுக்குத்துவல் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் என்ன அரங்கேற்றுவதற்கு நாங்கள் காசு கொடுத்து அரங்கேற்றியோ செய்து கொண்டிருக்கிறோம் இல்லை. வடமோடி தென்மோடி என்று சொல்லி எல்லாம் கலைகள் இருக்குது. நம்ம இந்த இது ஒரு நாட்டுப்புற ஒரு கலை, அதாவது வந்து ஒரு
இல்லை. இப்போ என்னென்றால் நீங்கள் சொல்கிற அந்த நாட்டுப்புற கலைகள் கூத்து கலைகள் எல்லாம் ஒரு நிர்திட்டமாக ஒரு கிளாசிக் ஃபார்முக்கு கொண்டு வந்து அதை பாடத்தை டயலாகோட சொல்லிக் கொடுக்க.
அந்த ஊரில் இருந்த ஒரு நடந்த ஒரு கதையை நாங்கள் பாட்டும் கூத்தும் மூலமாக நாங்கள் சொல்லுறோம். அதுக்கு அதுக்கு வந்து நாங்கள் வந்து சனங்கள்கிட்ட இதை சொல்லி அவர் சனங்கள்கிட்ட எங்களை பாராட்டு வருகிறது. நாங்கள் வந்து அதை வந்து சொல்லி இன்னொரு எங்களை இந்த அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் அதை திரும்ப அங்கே கொடுக்குறோம், பாஸ் பண்ணுறோம். அப்போ அது போகணும். இது உயர்ந்த இது அவ்வளவுதான், அப்படியே இருக்க வேண்டியார். அங்கே உள்ள கலையையும் இவையை மறந்து இங்கே உள்ள கலையையும் வந்து அப்படியே துளைச்சு அது ரெண்டும் இல்லாமல் இருக்கணும். அதுதான் உண்மை.
நன்றி, நல்லது. அன்பர்களே, நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் நினைக்கிறேன். அடிப்படையில் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த முரண்பாட்டினுடைய மிக முக்கியமான காரணம், ஒருவர் எங்களினுடைய கலைகள், எங்களினுடைய அடையாளம், எங்களினுடைய நேசிப்பு மிகுந்தது, எங்களுடைய முதிசம், எங்களுடைய தொன்மம் என்று சொல்லி எங்களுடைய கலைகளை எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு கொடுத்து விட வேண்டும் என்பதிலே மிக தீவிர பற்றிருக்கம் கொண்டவராக இருக்கிறார். இன்னொருவர் கொடுப்பதற்கு சம்மதம் விரும்புகின்றேன், ஆனால் அவற்றை மிக செலவு கூடிய கலைகளாக எங்களுடைய கலைகள் ஆக்கப்பட்டிருக்கின்றன. அதனாலே நான் அந்த அந்த வடிவங்களில் இருந்து பெறக்கூடிய உடல் சார்ந்த தளர்வுகள், மனம் சார்ந்த சந்தோஷங்களுக்காக மேற்கத்திய கலை வடிவத்தை நாடுகின்றேன். அதை விட பத்து மடங்கோ பதினைந்து மடங்கோ இருபது மடங்கோ மிக குறைந்த செலவுடன் ஒரு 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 மன உளைச்சல் இல்லாமல் அந்த கலைகளை என்னுடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நான் நேசிக்கின்றேன் என்னுடைய கலைகளை என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு, ஆனால் செலவு அதிகரித்த கலையாக இருப்பதனால் எனக்கு நாட்டம் இல்லை என்பதுதான் இவர்களுடைய முத்தாய்ப்பான அல்லது ஒரு ஒரு சுருக்கமாக பார்த்தால் இதுதான் இவர்களோட பிரச்சனை. இது உண்மையாகவே ரூபதாஸ், மல்லிகா எங்களோட சமூகத்தில் இருக்குது. நேயர்களே, நீங்களும் இதை அனுபவித்திருப்பீர்கள், கண்டிருப்பீர்கள். தனியே இங்கே பரதநாட்டியத்தை பற்றியோ பரதநாட்டியத்தை அரங்கேற்றத்தை பற்றியோ இல்லை, இது ஏனைய எல்லா தமிழ் நுண்கலைகள் சார்ந்த விடயத்துக்கும் இது மிக பொருத்தமானதாக இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். கற்க தொடங்கின காலத்திலிருந்து அரங்கேற்ற மீறாக ஒரு மிகப்பெரிய பொருள் செலவிலே எங்களுடைய கலைகளை நாங்கள் வேறு வேறு தளத்திலே வைத்திருக்கின்றோமா? அழைப்பிலே இணைந்து கொண்டு வாருங்கள். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அல்லது அந்த கலைகளுக்கு அப்படியான ஒரு பெறுமதி இருந்தால்தான் அவை கலைகளாக இருக்கும், இல்லை என்றால் ஒரு வேறு விதமான ஒரு விடயமாக மாறிவிடும் என்ற கருத்துடையவர்கள் கூட எங்கள் மத்தியில் இருக்கலாம். அழைப்பில் இணைந்து கொண்டு வாருங்கள். மல்லிகா, இதை பார்த்தீங்க, இந்த விஷயத்தை எப்படி இருக்கு இந்த சமூகத்தில்? நீங்கள் ஒரு பெண்கள் பாடசாலையில் கல்வி கற்று வந்திருக்கிறீங்க, இங்கேயும் அது பழைய மாணவர் சங்கத்தினுடைய தலைவியாக இருந்திருக்கிறீங்க, எப்படி பார்க்குறீங்க இது?
இதில் நான் என்ன யோசிக்கிறேன் என்றால், எங்களோட கலாச்சாரத்தை எங்களோட பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்துறது நல்ல மட்டும் நினைக்கிறேன்.
ம்
ஆனால் உண்மையாக செலவு இல்லை, கணக்கு செலவழிக்காமலே பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்தலாம்.
எப்படி?
பள்ளிக்கூடம், தமிழ் பள்ளிக்கூடங்கள் இருக்குது, அதில் பெரிய கிளாஸுக்கு அதுக்கு கணக்கு காசு கொடுக்க தேவையில்லை.
ம் ம்
அங்கே நாடக நட நடன ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், மிருதங்க ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அப்போ அது
அப்போ நீங்கள் சொல்கிறீங்க ப்ரைவேட்டாக அனுப்பி படிப்பிக்கலாம், அந்த செலவுகள் கூடையாக இருக்கண்டா. ம்
ப்ரைவேட்டாக எடுக்க கட்டாயம் ப்ரைவேட்டாக இண்டிவிஜுவல் தனிப்பட்ட கிளாஸஸுக்கு காசு கூட வரும். அதில் நாங்கள் அதையும் நாங்கள் ஒன்றும் செய்யலை. அதாவது டீச்சர்ஸும் அவைகளுக்கு தேவையான மாதிரி டைமை செலவழித்து செய்யக்கல, அவர்களும் அதுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் சார்ஜ் பண்ணுவார்கள். ஆனால் கலாச்சார எங்களோட கல்ச்சர் கலாச்சாரம் என்று இதை கேட்க எங்களோட பிள்ளைகளுக்கு அதை அறிமுகப்படுத்துறது நல்ல. முதலாவது வந்து அந்த கலாச்சாரத்தை என்றால் அவைகளுக்கு எங்களோட நாட்டு வளர்ப்புகளை பற்றி தெரியும்.
ம்
மற்றது டிசிப்ளின் பண்ணுறதுக்கும் அந்த கலாச்சார நடனக்கலை அல்லது மற்ற வோக்கல் அதுகளெல்லாம் ஹெல்ப் பண்ணும்.
ம்
ஏனென்றால் அதில் அவை வந்து மனதை திறப்படுத்தி அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி படித்தா தான் அதை திறமையாக செய்யலாம்.
இல்லை, அது எங்கட கலைகள் மட்டும்தானே அதை கொடுக்கக்கூடிய ஆற்றலோடு இருக்குது, மற்ற கலைகள்
அதில் ஆனால் அதே நேரத்தில் எங்களோட கல்ச்சரும் அதுக்கு பரவாயில்ல வந்தோண்டு இருக்கு.
அப்போ டூ இன் ஒன் வர்றபடியால்.
ஓ ஓ
ம் ம் ம்
ஆனால் இங்கே இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு இங்கத்த இதை அவைகளுக்கு இன்ட்ரெஸ்டடாக அதை படிப்பிக்கிறதுலேயும் அதுலேயும் நான் ஒரு பிள்ளைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவைகள் இந்த சூழ்நிலையில் வளர்கிறார்கள்.
ம் ம்
அப்போ அவர்களுக்கு இப்போ இங்கத்த டான்ஸ் பேலே அதுகளுக்கு எங்களோட பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துலேருந்து போய் படிக்கணும்.
ம்
அப்போ அது அதுகளில் நாங்கள் பிள்ளை சொல்ல இயலாது.
ம்
ஆனால் அதிகமான பெற்றோருக்கு எங்களோட கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்துறது தான் விருப்பமாக இருக்கும். ஆனால் ச கணக்கு செலவு செய்யாமலே அறிமுகப்படுத்தலாம். இப்போ தனி நிறுவனங்களை வைத்து அதில் குரூப்பாக பிள்ளைகளை பழக்கி போட்டு இப்போ அதில் பிறகு டேலண்டடான பிள்ளைகளுக்கு தனியாக பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இதனால் அரங்கேற்றம் கட்டாயம் செய்ய வேணுமென்று இல்லை.
இல்லை, இப்போ இப்போ உள்ள பிரச்சனை என்னென்றால், இப்போ அரங்கேற்றம் என்றது ஒரு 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 அந்த அந்த செலவுகளினுடைய ஒரு உச்சமாக பார்க்கப்படுகின்ற விடயம். ஆனால் எனக்கு தெரிந்து நீங்கள் சொன்னதைப் போல சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் வைப்பது முதலாக இந்த சுமை இந்த பெற்றோர்களுக்கு வருகின்றது. அதாவது இந்த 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 கலையினுடைய செலவு சிறு சிறு மாதாந்த நிகழ்ச்சிகளிலேயே ஆரம்பிக்கப்படுகின்றது. மாதாந்த நிகழ்ச்சிக்குரிய ஆடை அணிகலன்கள் வேண்டுவது அல்லது அதற்குரிய வேறு பல விடயங்களில் என்றே ஆரம்பிக்கின்ற இந்த செலவினுடைய உச்சம்தான் அரங்கேற்றமாக வந்து நிற்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். எனவே நீங்கள் சொன்ன ஒரு விடயம், அந்த பாடசாலைகளுக்கு கூட கற்கின்ற விடயம் அவ்விதமாக ஒரு முழுமைப்படுத்தப்பட்ட ஒரு கற்க நெறியாக அது வரும் என்பதிலே ஒரு கேள்வி இருக்கின்றது. தொடர்ந்து பேசுவோம். இப்பொழுது ஒரு சிறிய இடைவேளை அன்புறவுகளே.